பாரு கமருதீன் கூட ட்ரையாங்கிள் லவ் பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ தலை ரூம் இருக்குது பாருங்கள், வீட்டு தலை ரூமில். அது தலை வீட்டு தலை ரூம் கிடையாது, அது இப்போ ஓயோ ரூமாக மாற்றிட்டாங்க. இது பிக் பாஸ் வீடு கிடையாது, ஓயோ பாஸ். ஓயோ பாஸ் வீடாக மாற்றி அதில் மொதல் கஸ்டமர் யாருன்னா துஷாரும் அரோராவும். உள்ளே உட்கார வச்சு லைட்டு போட்டு விளக்கு சுற்றி சாசோ ஒரு விளக்கு, மாமா சேதுபதி ஒரு விளக்கு, பிபி டீம் ஒரு விளக்கு, பிரைட்டாக எரியுது பாருங்கள் லைட்டு. எச்ச எச்ச டிவிங்க இவங்க. மாமா வேலை பார்க்குறதுல இந்த விஜய் டிவி இருக்காங்க பாருங்க, அடிச்சிக்கவே முடியாதுங்க. இன்னும் அந்த பலூனுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கடா. விஜய் சேதுபதிலாம் விளக்கு மட்டும் தான் பிடிப்பானா என்னன்னு தெரியலையே. முடிஞ்சு போங்க. இவங்க ரொம்ப இந்த பாருங்க, திரும்ப போட்டு கசக்குறாங்க, பலூனை கசக்க தான் பார்க்குறாங்க. இவங்க ஒரு காஜிங்க, போகிறாங்க ஒரு வாரம் கசக்குறாங்க, வெளியே போகிறாங்க, திரும்ப வர்றாங்க, கடைசி வாரத்தில் திரும்ப பிடிச்சி கசக்குறாங்க. ஓயோ ரூம் தான் அது. இது பிக் பாஸ் ரூம் கிடையாது, OYO OYO room, OYO boss. இவர் பிக் பாஸ் கிடையாது, இவர் ஓயோ பாஸ். கேவலமாக இருக்குல்ல. அது சொல்கிறான், நான் அவன் அவனை பார்க்கும்போது இங்கே பார்த்தான் நான் சின்னதாக, இப்போ அவன் பார்க்குறது வந்து அங்கே பார்க்குறான். நான் மலை மேலே, எந்த எந்த மலை மேலே பார்க்குற? பலூன் மலை மாதிரி இருக்க, குட்டி மலை இருக்க, அந்த மலை தானே. அதில் அந்த பலூனில் என்னடா இருக்குது, ஏன்டா அலையிறீங்க எல்லாம்? அவள் தான் காட்டுறா, சின்ன பொண்ணு அவ, வெக்கமே இல்லாமல் காட்டுறா. உங்களுக்காச்சும் கொஞ்சம் கொஞ்சம் அறிவு வேணாம்? இந்த விஜய் சேதுபதி கொஞ்சம் அறிவு வேண்டாமா? கேவலமாக இருக்குங்க இந்த ஷோவே, ஒரு கேவலமாகிடுச்சிங்க, மரியாதையே போச்சு. பிக் பாஸ்லாம் ஆரி சீசன்லாம் எப்படி இருந்துச்சு, ஆரி பாலாலாம் சீசன்லாம் ஃபைனல்ஸ் எப்படி ஃபயராக இருக்கும் தெரியுமா? தலைவாணிகள்லாம் பறக்க விட்டுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபயராக இருந்திருக்கும். இந்த பக்கம் ரம்யா இருப்பா, ரம்யா பாண்டியன் எப்படி இருந்தாங்க. அப்படி அப்படியாப்பட்ட ஒரு ஷோவை ஓயோ ரூம் மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க பாருங்க. கேடுகட்ட ஒரு ஜென்மங்களாக மாறிட்டாங்க. எல்லாம் காரணம் இந்த விஜய் சேதுபதி. நல்ல நல்ல கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பிடிச்சி பாரு கமருதீன்லாம் வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பி விட்டான். ஏன் அரோரா கொடுக்கல? அது பாரு கமருதீனை வச்சு தான் உள்ளே இருந்துச்சு அரோரா. ஏன்டா அரோரா கொடுக்கல? துஷார் வந்து போகலையாம். இதனால தான் துஷார் வெளில போணுச்சு. இவனால தான், அரோரானால தானே, பலூன்னால தானே. ரெண்டு பேரும் போய் உள்ளே உட்காந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு கிஸ் அடிக்கிறேன், பாத்ரூமில் வான்னு கூப்பிட்டா. இப்போ பாத்ரூம்லாம் கிடையாது, அவங்களே ரூமை புக் பண்ணி கொடுத்த மாதிரி தலை ரூமை கொடுத்து யூஸ் பண்ணிக்கங்கன்னு பிக் பாஸே கொடுக்குறாங்க. இவ்வளோ தூரம் கொண்டு வந்து எப்படி அப்படி சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் இதுக்கு. ம் ஒரு பொண்ணு இப்படி சொல்லும்போது எல்லாம் என்ன என்ன நினைப்பாங்க? நீ பொண்ணா முதல்ல?
நீ பொண்ணாக இருந்தால் சப்ஸ்கிரைபர் ஏண்டி வச்சுருக்க? ஏன் பலூனை காட்டி சம்பாரிச்சா? அதை நார்மலைஸ் பண்ணுறாங்க பாருங்களேங்க. நார்மலைஸ் பண்ணி கப்பு கொடுக்க பார்க்குறாங்க இவங்க. கேவலமானவங்க இவங்க. பொம்பளைக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இந்த டிவி மாமா டிவி மா மாமாபதி மாமாபதிலாம் இன்டர்வியூவில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ அட்வைஸ் பண்ணுவான் சேதுபதி. பார்த்தா இவ்வளோ பெரிய காட்சியாக இருக்கான் பாருங்க. இழிப்பான் அப்படியே வலிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. நீ பாருங்கள், சனி ஞாயிறு மட்டும் பாருங்களேன், வலியிறான் அப்படியே. டிடிஎஃப்க்கு ஒன்று பண்ணாங்க பார்த்தீங்களா இவன் அரோராக்கு என்னென்னலாம் ஸ்டேஜெல்லாம் போட்டு. எவனாச்சும் டிடிஎஃப் இது மாதிரி வாங்கினா சொல்லுங்கள் பார்ப்போம். மாமாவின் உச்சத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த துஷார் இருக்கான் பாருங்க, ஐயோ அந்த தெளிவாக இருக்கானா என்னன்னே எனக்கு தெரியலங்க. இவ்வளோ அடி அடித்து காரி துப்பி மக்களும் இன்னமும் திருந்தவே இல்லைங்க. அரோரா நீ வந்து அவ்வளோதாம்மா, உன் பலூனு தாம்மா இங்கே ஜெயிக்க போகுது. அதுவும் ஜோ மைக்கேல்னு ஒரு பரதேசி இருக்கான் பாருங்க, அவன்லாம் ஃபுல் ப்ரொமோஷனு எல்லாமே ப்ரொமோஷன் பண்ணுறாங்க அரோராக்கு. இந்த மேடம் சொல்கிறாங்க, ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை பற்றி லூசு மாதிரி சொன்னால் யாருக்கு தான் பிடிக்குமா? அதாவது இப்போ என்னன்னா மக்களே, விஜய் சேதுபதிக்கு பலூன் வாய்ப்பு போகுது, துஷார் தட்டிக்கிட்டு தூக்கிட்டு போகிறான். அதாவது பிக் பாஸ் வாய்ஸுக்கு பலூனா, விஜய் சேதுபதிக்கு பலூனா, இல்லை சுஜ துஷாருக்கு பலூனா? துஷாருக்கு தான் பலூன் நினைக்கிறேன். ஏன்னா அரோரா மேடம் கமரு எல்லாமே போயிட்டாங்க, வினோத் வினோத் யாருமே இப்போ இல்லை. இப்போதைக்கு பலூனை கொடுக்கறதுக்கு ரெடியான ஒரு ஆள் துஷார். புரியுதா உங்களுக்கு? அவங்க கேமில் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்களாம். அதெல்லாம் எல்லாமே தெரிஞ்சு தான் நான் உன்னை லவ் பண்ணேன். நீ லவ் பண்ணியாடி காஜி, நீ லவ் பண்ணியா? இதில் ஜோ மைக்கெல்லாம் சொல்கிறான், அவள் ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாளாம், டாப் ஃபோர் வந்துட்டு. உன்ன மாதிரி தருதலை பரதேசி நாய்ங்க காஜி பிடிச்ச கருங்குரங்கே ஜோ மைக்கேல், உன்ன மாதிரி ஆள் தாண்டா உள்ளே கொண்டு போனாங்க அவளை. இன்னொரு கருங்குரங்கு இருக்கான். எல்லாம் சேர்ந்து கொண்டு போனீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.